சார் வாங்க சார், வாங்க வாங்க. இதே உங்களுக்கு மார்க்கு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் வாங்க, அப்பதான்
இல்ல, சரியா இருக்கு, சரியா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆ சார், நான் சொல்றதையும் கேட்கணும்.
சரி.
ஓகே
ஏன்னா டைலாக் எழுதி கொடுத்துருக்க டைலாக் இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஆ இப்போ நாங்கள் ரெண்டு பேர் வர்றோம்.
ஆ ம்
ஏன்னா அதாவது சங்ஷன்ல இருந்து வர்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
சங்ஷன்ல இருந்து வரும் பொழுது நீங்க நாங்க வந்த சோர்க்கதே இதே மார்க்கு.
ஆ ஆ
இந்த லக்கத்துக்கு வந்த சோர்க்கதை நீங்க வரணும்.
ஆ ஆ
இங்க நீங்க நிக்க கூடாது. வந்த சோருக்கு டக்குனுங்க நான் வந்து கேட்கணும், எப்பா டிக்கெட்டை கொடுப்பா, டிக்கெட் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்கணும்.
ஆ ஆ ஆ
நாங்க வந்து ஹிந்திலே பேசுவோம். எப்பா இங்க வாப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க, அடங்க வாங்க. ஆ இப்படிலாம் இருக்கக்கூடாது. துட்டை நான் எப்படி போட்டிருக்கு, எப்படி கொடுத்துருக்கு, எப்படி போட்டிருக்காரு இவரு?
இது ஒரு
ஆ இந்த கூலி வேலைக்கு போற மாதிரி போட்டிருக்காரு. கூலி வேலைக்கு அதுதான். ஆ நான் நாளைக்கு போய் நீ நடிகர் சங்கத்துல பூராத்தை படிச்சுட்டு வரேனே.
ஆமா. ஆ
ஆ காசை கட்டி அங்க என்னது என்ன கொட்டகை, அது என்ன கொட்டகை சார்?
இது இது ஆ
சார் நடிகர் கூட படிக்கிறாங்க சார்.
ஆமாம் ஆமாம். அது அது இந்த இந்த நல்லது.
சென்னையில இருக்குல்ல சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கொட்டையில போய் நீ படிச்சுட்டு வரணும்ப்பா.
சரி
நீ படிச்சுட்டு வந்தாதான் நீ நடிக்கணும்.
சரி.
நீ வாடு தாறு மாற கே வாடு கத்துற, நான் ஒன்ன சொல்ல நீ ஒண்ணு சொல்ல அப்படி சொல்லக்கூடாது.
டைரக்டர் சொல்றதை கேட்கணும்.
ஏன்னா என்ன இருக்காரு சிவன் மேல போட்டிருக்காரு, கீழே இருக்காரா?
ஆ
இதை மாலை எடு, மாலை மாலை எடு போட்டுக்க. கரெக்டா அப்படி துண்டு சீரட்லாம் தெரியக்கூடாது.
ஆ சரி.
சீரட்லாம் தெரிச்சுன்னா காப்பி ரைட் கொடுத்து பூரா டெலிட் பண்ணி விட்டுருவாங்க.
ஆ ஆ சரி.
ஏன்னா மாட்டுக்கிறேன், மாட்டிக்கிட்டு நேராக தான் பார்க்கணும். சரியா? உங்களுக்கு இது கோணல் மாலாம் பார்க்கக்கூடாது, சம்மந்தமெல்லாம் பேசக்கூடாது. சொல்ற டைலாக் மட்டும்தான் பேசணும். கே போலோ கே நாம் கே ஹே அப்படின்னு கேட்குறேன். அது இந்தியா என்னன்னா ஆ ஆ இந்தியன் ஐயா நை மாலு.
ஹிந்தி ஹிந்தி நகி ஹிந்தி நகை நை மாலு ஹிந்தி
நை மாலும்.
ஆமா,
நை மால்.
அவங்க வந்து தமிழ்ல தான் பேசணும். என்ன சார், தமிழ்லே தான் பேசணும்.
ஆமாம், தமிழ்.
நாங்க ஹிந்தி கொட்டக்கா மட்டக்கா பேசுறோம்.
ஆ
என்ன பேசுறேன்னு இவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.
ஆ ஆமாம்.
ஆமா சரி, ஆக்ஷன் போயிடலாமா?
ஆக்ஷன் போயிடலாம் சார், போயிடலாம்.
சரி.
Right, okay.